Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. எல்லாருமே பொங்கல் தினத்தை ரொம்பவே சந்தோஷம் மகிழ்ச்சியோடு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டோம். அதே சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடையும் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, ஓவுலேஷன் நாளில் ஒன்றாக இருக்கும்போது அது கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்தும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது. அந்த நாளில் நாம் என்ன என்ன உணவை கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நமக்கு நிறையா பேர் டிப்ஸு சொல்லுவாங்க, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்க, நம்ம உறவினர் வகைகளில் ஏதேனும் ஒரு டிப்ஸு சொன்னால் உடனே அதை நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம். ஏன்னா நமக்கு அந்த ஒரு நபர் சொல்கிற அந்த வார்த்தையினால் நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம எல்லார் மனசுலையுமே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த எதிர்பார்ப்பை இப்போ நான் உங்களுக்கு பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, என்னுடைய கணவரின் விந்தணு கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இல்லை சிஸ்டர், கொஞ்சம் நீர்த்த தன்மையாக தான் இருக்குது. அவருக்கு நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸ்பெர்மில் விந்து அணுக்களில் குவாலிட்டி இருக்கணும். குவாலிட்டிங்கிறது அதோடைய பர்சன்டேஜ் வகையில் அது ஸ்பெர்ம் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டுன்னு தனியாகவே இருக்குது ஆண்களுக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது தான் விந்துவில் ஏதேனும் குறைபாடு இருக்கா இல்லையானே தெரிய வரும். அப்படி அவங்க எடுக்கிறப்ப தான் அவர் கணவருக்கு குறைபாடு இருக்கிறது தெரிஞ்சிருக்குது. இது குறைபாடுன்னு சொல்கிறத விட ஒரு லிட்டில் பர்சன்ட் தான் வாய்ப்பு குறைவாக இருக்குது. எப்படின்னா, விந்தணு 60% மேலே இருந்து ஆக்டிவாக இருந்தாலே கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு இவர்களால் உருவாக்கி கொடுக்க முடியும். 60%க்கும் கீழாக இருக்கும் ஆண்களுக்கு அதன் வாய்ப்பு குறையப்படுகிறது. இப்போ நம்ம ஃப்ரெண்டோட கணவருக்கு எவ்வளோ இருக்குதுன்னா 48% தான் விந்தணு ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எப்படி நாம் விந்த அணுக்களை கெட்டித்தன்மையாக்குவது, விரைவில் கருத்திருக்கும் வாய்ப்பை எப்படி உருவாக்கி கொடுப்பது, இதை பற்றியான இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது ரொம்ப காஸ்ட்லியாங்க, எவ்வளோ மெடிசன் ஆகும், இல்லை எந்த மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜெக்ஷன் போடணுமா, அதுவுமே கிடையாது. நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக எக்கனாமிக்கலாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நார்மல் தானிய வகை தான். எந்த தானிய வகை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்னா கம்புங்க. கம்பு நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒன்று. முக்கியமாக எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த கம்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கம்பை நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வைக்க போகிறோம். 1க்கு 3 முறை இல்லாட்டினா 8 முறை கூட நீங்கள் கழுவுங்க. ஏன்னா அது கழுவ கழுவ அந்த அழுக்கு மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கிற மாதிரி அழுக்கு மேலே தென்படாமல் இருக்கிறப்ப அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், 8 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்க போகிறோம். ஆமாங்க, முளை கட்ட போகிறோம். இந்த முளை கட்டின வைத்ததை அப்படியே 2 நாட்கள் வைக்க போகிறோம். முளை கட்டினதை அரைத்து பால் எடுத்து, இது ஆண்கள் கட்டாயமாக ஓவுலேஷன், பெண்களுக்கான இந்த ஓவுலேஷன் 5 நாட்களில் குறைந்தது 3 நாட்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆண்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முளைக்கட்டின கம்பு ஆட்டின பாலை, இந்த முளைக்கட்டி காலை எடுத்துடணும் கம்பை. இந்த kambu paludan நாம் ஆட்டுப்பால் கிடைத்தால் ரொம்ப சௌரியமானது. ஆட்டுப்பால் கிடைக்கலங்க, மாட்டுப்பால் பயன்படுத்தலாம். பாக்கெட் பாலை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். எனக்கு எதுவுமே ஆப்ஷன் இல்லாத நேரத்தில் நீங்கள் பாக்கெட் பாலை பயன்படுத்தலாம். இப்படி பாக்கெட் பாலோட சேர்த்து வந்து நாம் கலக்க வேண்டும். என்னென்னா, நீங்கள் நல்லா அடுப்பில் மிதமான சூட்டில் வந்து எடுத்துருங்க. அது மிதமான சூட்டில் பால் காய வைத்து எடுத்துட்டு இப்போ நம்ம ஆட்டின கம்பு பாலோட நம்ம கலந்து வந்து பருகலாம். இன்னொரு விதமாகவும் பண்ணலாம். என்ன அப்படின்னா, முளைப்பட்டின அந்த kambu paal எடுத்து அது சிறிதளவு தண்ணீரை ஊற்றணும். தண்ணீரை ஊற்றி அதை நம்ம பச்சையாகவே வந்து குடிக்கலாம். இது இனிப்பு சுவை இதில் இருக்கும். இதுக்கு கூடுதல் இனிப்பு சுவை தேவை என்றால் இதற்கு தேன் மட்டும் கலந்து வந்து குடிங்க. இப்படி முளைக்கட்டின கம்பை ஆட்டி பால் எடுத்து ஆண்கள் குடித்து வரும்போது, அதிலும் முக்கியமாக சொல்கிற இந்த 3 பெண்களுக்குரிய அந்த 3 நாட்கள் குடித்து வரும்போது உங்களுடைய ஆண் உறுப்பு விரைப்புத்தன்மை அதிகப்படும், நரம்புகள் பலப்படும். இது உங்களுடைய ஸ்பெர்ம்ஸு நீர்த்த விந்துவை கெட்டியாக்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் இன்னொரு டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அத்தி பழம், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. நான் சொல்கிறது அத்திக்காய், காய் தான் வந்து பயன்படணும். அத்திப்பழம் ரவுண்ட் ரவுண்டாக வந்து பாடம் கட்டினது, தேனில் ஊற வச்சது, அதை நான் சொல்லலைங்க. அத்திக்காய் முக்கோண வடிவத்தில் வந்து இருக்கும். இப்போ பாக்ஸ்லேயே நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது, நானும் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். இந்த பாக்ஸில் வச்சுருக்கிற இந்த அத்திக்காயை வந்து தினசரி ஒரு நாளைக்கு 2 வீதம் காலையில் ஆண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முளைக்கட்டின கம்பு பாலையும் ஆண்கள் காலையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் எடுத்துக்கொள்ளும் போது இதனுடைய வீரியம் அதிகப்பட்டு அது இரவு வேளைகளில் உங்களுக்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் எனர்ஜியையும் உங்களுக்கு கொடுக்கும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். விரைவிலேயே உங்களுக்கு விந்து கெட்டித்தன்மையாகி கரு உருவாகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். I hope so friends, இந்த வீடியோ ஒரு டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.